Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் 16. மணியோ இரவு 10. தன்னவள் கூறிய இடத்திற்கு வந்து பார்க்க அவள் கூறியது போன்றே மடத்தில் தான் அமர்ந்தவாறு கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தான். அவனின் முன்னே சென்று பைக்கினை நிறுத்த வெளிச்சம் பட்டு நிமிர்ந்தான் செல்வா. இவன் எதுக்கு இந்த நேரம் இங்கே வந்திருக்கான் நினைக்க, வா போகலாம் என்றான். எங்க? நான் தங்கியிருக்கிற இடத்துக்கு தான். இங்கிருந்து இப்படியே உட்காந்து என்ன பண்ண போற சொல்லு? வா, உன் தங்கச்சி வேற ரொம்ப கவலைப்படுறா என்கவே இப்போதைக்கு வேற வழி இல்லை என்பதால் அவனின் பைக்கில் ஏறினான். டவுனை நோக்கி பைக்கினை செலுத்த இருவரும் சில நொடிகள் எதுவும் பேசாது அமைதியாகவே வந்தனர். எப்படியும் இவன் பேச மாட்டான், அப்ப ரத்தம் தானே, நாமளே பேசுவோம் நினைத்த ஹரிஹரன், சாப்பிட்டியா மச்சான் என்று உரிமை அழைப்போடு பேசினான். ம், என்ன சாப்பிட்ட? எப்படியும் உணவறிந்திருக்க மாட்டான் என்பது புரிந்தே கேட்டான். ஏதோ ஒன்று எரிச்சலோடு மொழியவே, உனக்கு இது தேவையா? இந்த அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் இடையில இப்படி சிக்கிக்கிட்டேயே பாவி தனக்குள்ளே புலம்பிக் கொண்டான். டவுனுக்கு வந்து ஹோட்டல் ஒன்றின் முன்னே பைக்கை நிறுத்தினான். இங்கே எதுக்கு நிறுத்துற? வேற எதுக்கு? சாப்பிடத்தான் என்க செல்வாவிடம் இருந்த பணம் முழுவதும் காலியாகி இருக்க மறுத்தான். நீ எனக்கு மச்சான கிடைச்சதுக்கு நான் வைக்கிற ட்ரீட்டுன்னு நினச்சிக்கோ. அட வா மச்சான். அடமாக நின்றவனின் கரங்களை பற்றி உள்ளே அழைத்து சென்றான். அண்ணே ஒரு டீ, முழு சாப்பாடு ஒன்று என்றவன் முன்னே அமர்ந்திருந்த செல்வாவை கண்டான். இப்ப சொல்லு, இனி என்ன பண்ணலான் இருக்க? உன் அப்பனை எதிர்த்து வெளியில வந்துட்ட. இது நாள் வரை அவர் நிழலே இருந்தவன் இனிமே எப்படி இருக்க போற? ஏன், நான் என்ன சின்ன பையனா? இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். அது சரிதான் என்க தன்னவள் அழைக்கவே அவளிடம் பேசிவிட்டு செல்வாவிடம் கைபேசியை நீட்டினான். உன் தங்கச்சி தான் பேசுப்பா, இல்லைன்னா என்னை தூங்க விட மாட்டா ராத்திரி என்றதும் வாங்கி கொண்டான். அண்ணே ஏனே இப்படி பண்ணுன? அம்மாவையும் என்னையும் நினச்சி பார்த்தையா? எப்படி நான் இருக்க? சாப்பிட்டையா? அழுகையோடு பாசமலராய் கேட்க, இனிமேதான் நீ ஒன்று பார்த்துக்கோ, சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது, அதை மட்டும் என்னைக்கும் இழந்துடாத சரியா? என்னை நான் பார்த்துப்பேன் என கூறி கைபேசியை வைத்து முன்னிருந்தவனிடம் கொடுத்தான். அப்போ உன் தங்கச்சி என்ன கல்யாணம் பண்ணிக்க போறதுல உனக்கு சந்தோஷம் என்க அவனும் சீற்றமாய் கண்டான். இல்லை மச்சான், இத்தனை நாள் என்னை பார்த்தாலே வெறுப்பா சுத்துவேல, அதான் சொன்னேன். நான் கூட கெட்டவன் நீ நினைச்சியோ நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் என்று விளக்கம் அளித்தான். பின் உணவும் டீயும் வந்துவிட செல்வா உணவருந்த ஹரியோ டீ குடிக்க ஆரம்பித்தான். நேரம் செல்ல உண்டு முடித்து எவ்வளவு பணம் என்பதை செலுத்திவிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். உனக்கு தெரிஞ்ச எங்கேயாவது வேலை இருந்தா சொல்லு மாப்பிள்ள என்று இப்போதுதான் அவன் உரிமை கொள்ள ஆரம்பித்தான். 2 நாளை விசாரிச்சு சொல்றேன் மச்சான். நீ என்ன படிச்சிருக்க? MBA என்க. MBA படிச்சுட்டா இவன் அப்பனுக்கு கூஜா தூக்கிட்டு சுத்தலாம், அட லூசு பயலே மனதோடு நினைத்து கொண்டான். தான் தங்கியிருந்த இடத்திற்கு அழைத்து வந்தவனோ அறைக்குள் வந்து தன் உடையை எடுத்து கொடுக்க குளித்து முடித்து அணிந்து கொண்டான். பின் இருவரும் மௌனமோடு படுத்து கொண்டனர். மகேஸ்வரி என்ன செய்கிறாளோ? அவனையும் அறியாது அவனின் எண்ணம் வந்து மனதில் நிறைய சுகமான உணர்வினை கொடுப்பதை உணர்ந்தான். மறுநாள் ஆதவன் கண்விழிக்க வழக்கம் போன்றே எழுந்த ஹரி வேலைக்கு செல்ல கிளம்பினான். 2 நாட்கள் சரியாக துயில் கொள்ளாத செல்வா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். நேரம் சென்றும் அவன் எழாமல் இருக்கவே அவனின் அருகில் சிறிது பணத்தையும் அந்த ரூம் சாவியையும் வைத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டான் ஹரி. 10 மணி போல் வேலைக்கு வந்துவிட அவனின் வருகைக்காக காத்திருந்தார் உலகநாதன். வந்துட்டியாப்பா? வாங்க மாப்பிள்ள, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். என்ன விஷயம் என்றான். இது நாள் வரை ஒரு முறை உலகநாதனை மாமா என்றோ மற்றவர்கள் போல் ஐயா தலைவரே இப்படி எதை சொல்லியும் அழைத்ததில்லை. நீங்க வாங்க என்ற அழைப்போடு தான் இருப்பான். இப்போதும் அதைத்தான் பின்பற்றினான். கல்யாண பத்திரிக்கை டிசைன் கொண்டு வந்திருக்கேன், பார்த்துட்டா டவுனுக்கு தான் போகிறேன், கொடுத்துட்டு வந்துடுவேன் என்க. இவர் உண்மையிலே மனிதன் தானா, இல்லை நரகத்தில் இருக்கும் தலைவருக்கு தலைவரா? கல் நெஞ்சக்காரன் புலம்பிக் கொண்டு, உங்கள் விருப்பம் எப்படி இருந்தாலும் எனக்கு சம்மதம் தான், நீங்களே எல்லா ஏற்பாட்டையும் பார்த்துருங்க, சிம்பிளாக உள்ளூர் ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டா போதும் என்று விட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். உலகநாதனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை ஹரி. மதிக்க வேண்டிய காரியத்தையா செய்தார்? நினைக்கும் நொடியே நெஞ்செல்லாம் எரிய அவரை கொன்றுவிடும் எண்ணம்தான். இருந்தும் வந்த நோக்கம் முழுமையாக வெற்றியடைய காத்திருந்தான். இங்கே துயில் கலைந்து எழுந்த செல்வா மணியை கண்டான். பின் அருகில் இருந்த பணத்தை கண்ட பின்தான் ஹரியின் செயல் என்று நினைவுக்கு வர எடுத்துக்கொண்டான். இப்போதைக்கு அது அவனுக்கு தேவையாகத்தான் இருந்தது. தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு கிளம்பி வெளியே வந்தவன் பேருந்து மூலம் நேராக தங்களின் ஊரினை நோக்கித்தான் பயணித்தான். மகேஸ்வரியின் பெற்றோருக்கு மறுநாள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடித்து ஊருக்கு செல்ல வேண்டுமே, தங்கையை எப்படி தனியே விடுவது என்ற யோசனையில் இருந்தாள் அவளின் அக்கா. நாளைக்கு நம்ம ஊருக்கு போகணும், உன் தங்கச்சிக்கிட்ட வரணும்னா நினச்சா வந்து கொஞ்ச நாள் இருக்க சொல்லு, அங்கே புள்ள அம்மா நம்ம கூட இல்லாமல் இருக்கு என்று நாகஜோதியின் கணவன் கூறவே தங்கையிடம் பேசுவதாக கூறி உள்ளே சென்றாள். மகேசு, நீ எங்க கூட நாளைக்கு ஊருக்கு வந்துட்டேன், இங்கே தனியாக இருந்து என்ன பண்ண போற? எளவுக்கு வந்தவங்க பேசுனதை பார்த்தா தானே. அந்த உலகநாதன் கிட்ட என் கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்கு இந்த வீட்டை கேட்டாரு அப்படின்னா கொடுத்துடலாம், என்ன சொல்ற நீ? என்னக்கா இப்படி பேசுற? என்னால் அம்மா அப்பா வாழ்ந்த இந்த வீட்டை அவங்க சாவுக்கு காரணமாக இருந்தவங்க கிட்ட தர முடியாது. நீ வேணா போ, என்னால் இருக்க முடியும். கண்ணீரை துடைத்து கொண்டு வீம்போடு பேச, லூஸ் மாதிரி பேசாத, உன் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பார்த்தியா? ஊருக்குள்ள எல்லாரும் உன்னை தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுல நீ இங்கிருந்து எப்படி சரி வரும்? அவங்க பேசுறதெல்லாம் நீ நம்புறியாக்கா? இல்லடி. அப்புறம் என்னக்கா?
சொன்னா ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? நீ ரொம்ப முரண்டு பிடிக்கிற மகேஷ். நேற்று என்னடானா அவங்கள வச்சு அப்படி பேசுற. அவங்க அப்பா சொன்ன வார்த்தைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம அப்பா அம்மாவுக்கு அவங்க ஆறுதலாக பேசுனாங்கன்னு சொன்னே தானே. எனக்கு தான் பழக்கம் இல்லை, உனக்கு தெரிஞ்சவங்க பழக்கமானவங்க தானே. அவங்க அப்படி நம்ம பெத்தவங்களை காயப்படுத்துறாங்கன்னு உன்னால் எப்படி சொல்ல முடிஞ்சது என்று செல்வாவிற்கு சாதகமாக பேசினாள். அவள் அப்படி பேச முக்கிய காரணமே செல்வா நினைக்கும் எண்ணங்கள் தான். செல்வா இவளை திருமணம் செய்து கொள்ள நினைக்கும் போது இவள் கோபத்தில் இருந்தால் நல்லதில்லையே, அதனாலே அப்படி புரியும்படி பேசினான். அப்போ நான் அவனை திட்டினது தப்பா? அவனால தானே நம்மளை பெத்தவங்க இறந்து போனாங்க. முழுசா அவன் காரணம் இல்லைனாலும் ஒரு விதத்துல இருக்கான்ல. இன்னும் ஏதோ கோபம் தீரவில்லை. பைத்திய காத்திரி மாதிரி பேசாத. அதுக்கு பதிலாக அவங்க இப்போ வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ரோட்ல படுத்து நேற்று தூங்குனாங்கன்னு பக்கத்து வீட்டு அண்ணன் சொல்லிச்சு. அப்பனே வேண்டான்னு வெறுத்து ஒதுக்கிட்டாகலாம். அவங்க இப்படியெல்லாம் பண்ண காரணம் நம்ம பெத்தவங்களும் அவங்க அப்பா திட்டினதால தான் என்று விளக்கி கொண்டிருக்க அதே நேரம் வாசலில் இவளின் கணவன் குரல் கேட்டது. இரு, உங்க மாமா யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்காரு, என்னன்னு போய் பார்த்துட்டு வாரேன் கூறியவளோ அந்த அறையை விட்டு வெளியேறினாள். வெளியே செல்வா தான் வந்திருந்தான். நீங்க என்ன இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? மூத்த மருமகனான கதிரேசன் கேட்க, நான் மகேஸ்வரி கிட்ட பேசணும் என்றான். வாங்க, என் தங்கச்சி நேற்று கோவப்பட்டது தப்பு தான், அவளை மன்னிச்சிருங்க. நாங்கள் இந்த வீட்டு பத்திரத்தை நாளைக்கு ஐயா கிட்ட வந்து கொடுத்துட்றோம் என்று அவன் என்ன பேச வந்திருக்கிறான் என்பதை அறியவே தொடக்க புள்ளியை தொடங்கினாள். நான் அதுக்காக வரல, மகேஸ்வரியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கேட்டுட்டு போகலான் தான் வந்தேன். துக்க வீட்டில் இதை பற்றி பேசக்கூடாது தான், ஆனால் அவளுக்கு இருக்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் தான், அதான் உங்ககிட்ட பேச வந்தேன் என்க. இதில் நாங்கள் முடிவு சொல்ல என்ன இருக்குது? உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில எதுவுமே இல்லைன்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணால் அதுக்கு இங்கே இருக்கிறவங்களோட பேச்சு என்று கூற வர, அதை பற்றியெல்லாம் யோசிச்சா உங்களை பெற்றவங்க என்னாக பார்த்தீங்களா? ஊர் ஆயிரம் பேசும், அது நம்ம கருத்தில் போட்டுக்கவே கூடாது என முன்பு மகேஸ்வரி பேசியதை இப்போது செல்வா கூறினான். இந்த பேச்சு சத்தம் கேட்டு வெளியே வந்த மகேஸ்வரி, நீங்க எனக்கு பண்ணது எல்லாமே போதும், நான் இப்படியே இருந்துக்கிறேன். என்னை கல்யாணம் பண்ணி நீங்க கஷ்டப்பட வேண்டாம், உங்க வீட்டோட இருந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுங்க என கண்ணீரோடு கூறவே அவளின் குணத்திற்கு சாட்சி இது போதுமே. தான் நன்றாக இருக்க வேண்டுமென நினைப்பவளை நன்றாக வைத்துக் கொண்டால்தானே ஆம்பளைக்கு அழகு மனதில் நினைத்து அதையே கூறினான். நான் கல்யாணம் பண்ணா ஒன்னத்தான் கல்யாணம் பண்ணுவேன் மகேஸ்வரி. என் வாழ்க்கையில மனைவின்னு ஒருத்தி வந்தா அது நீ மட்டும்தான். உன் அப்பா அம்மா கிட்ட உங்களுக்கு தான் நான் மாப்பிள்ளைன்னு சொன்னேன். அவங்க என்னை முழுசா நம்பினாங்க. அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றணும். இல்லைங்க, உங்களுக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது, தயவுசெய்து போயிருங்க. இரு கரம் குவித்து கண்ணீரோடு வேண்டவே நேற்று சண்டையிட்டவள் இப்போது அமைதியாக பேசுகிறாளே, அதுவே மனதுக்கு நிம்மதியைத்தான் கொடுத்தது. சரி, நான் போறேன். நாளைக்கு நம்ம பக்கத்து ஊர் மலைக்கோவில்ல உனக்காக தாலியோடு காத்துக்கிட்டு இருப்பேன்.
நீ வர்றதும் வராததும் உன்னோட விருப்பம். கட்டின பொண்டாட்டியை கலங்காம வச்சு காப்பாத்துற தெம்பு உழைப்பு என்கிட்ட இருக்கு என்றவன் உறுதியோடு கூறி நம்பிக்கையாய் ஒரு பார்வையும் பார்த்துவிட்டு சென்றான். அழுகையோடு வீட்டுக்குள் நுழைந்த மகேஸ்வரியை கண்ட அவளின் அக்கா தன் கணவனின் அருகே வந்தாள். இப்ப என்னங்க பண்றது? எனக்கு தெரிஞ்சு நம்ம எத்தனை நாள் உன் தங்கச்சியை வச்சு பார்க்க முடியும் சொல்லு. இப்ப தனியா விட்டுட்டு போனா ஊர் தான் நம்மளை கேவலமா பேசும். பேசாம அதான் இவன் சொல்லிட்டு போறானே, கட்டி வச்சிடலாம். அவங்க வாழ்க்கையை அதுக்கு பார்த்துக்கிட்டு இருந்துருவாங்க. ஆனா இந்த பாதகத்தி சரின்னு சொல்ல மாட்டிக்காளே. எதிர்த்து பேசு, இல்லையா குழஞ்சு பேசு, ஏதாவது சொல்லி சம்மதிக்க வை. அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன், சீக்கிரம் ஊர் போய் சேரலாம் என்கவே சரியென கேட்டுக்கொண்ட நாகஜோதியும் உள்ளே நுழைந்தாள். இப்போதைக்கு பேச வேண்டாம், இரவு பார்த்து கொள்ளலாம் என்ற நினைப்பில் தங்கையை தொந்தரவு செய்யவில்லை. இங்கே நேராக ஹரியை காணத்தான் வந்திருந்தான் செல்வா. அவனின் முன்னே வந்து நிற்க, இவன் என்ன மறுபடியும் இங்கே வந்திருக்கான் நினைத்து அவனை காண ஒரு நொடி அமைதியாக இருந்து தயங்கி பின் உள்ளே நுழைந்தான். என்ன விஷயம் மச்சான்? எங்க மாப்பிள்ள, எனக்கு 1 லட்சம் பணம் வேணும் என்றான். நேற்று என்னடானா வேலை வேணும்னு சொன்னான், இன்னைக்கு என்னடானா 1 லட்சம் பணம் வேணும்னு கேட்குறான். என்னதான் இவனோட முடிவு? குழம்பிக்கொண்டு கேட்டுவிட நினைத்தான். எதுக்கு மச்சான் அவ்வளோ பணம்? கல்யாணம் பண்ண போறேன் என்றதும் நெஞ்சில் கை வைத்தே விட்டான். ஆகா, இவன் ஜெட்டு வேகத்தில் இருக்கான் நினைத்தவாறு பொண்ணு என்றான். அதான் ஊருக்குள்ளே எங்களை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்களே, அந்த பொண்ணு மகேஸ்வரி தான். சரின்னு சொல்லிட்டாளா? இல்லை. அப்புறம் எப்படி போக்கடை இல்லை கட்டிக்கிடுவான்னு நினச்சியா? கல்யாணம் பண்ணி அடிமையாக வச்சுக்கலாம் நினைக்கிறியா மச்சான்? ஏன்னா அந்த பொண்ணு கீழ் ஜாதியில் அப்படின்லாம் இல்லை. எதுக்கு இப்படி பேசுகிற மாப்பிள்ள? உங்கள் அப்பன் கீழ் ஜாதியில் கல்யாணம் பண்ணா என்ன பண்ணுவாருன்னு தெரியும்ல. அவரை எதுக்கு என்னால் முடியும் என்கவே சப்பா சரியான போட்டி மனதுக்குள் நினைத்து உற்சாகம் கொண்டான். சரி வாங்கிக்கோ, அக்கௌண்ட்ல போடுறேன் என்றதும் அங்கிருந்து சென்றான். செல்வா சென்றதுமே தன்னவளுக்கு அழைத்த விஷயத்தை கூறவே, ஏன் தான் அண்ணன் இப்படி பண்ணுதோ, இதனால அப்பா இன்னும் கோவப்பட போறாரு வேதனையோடு கூறினாள். உன் அண்ணன் இப்பதான் தெளிவா முடிவெடுத்திருக்கான். அட போங்கங்க, நீங்க வேற, என்னை விட என் அண்ணனுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்றீங்க உதட்டை சுளித்து கொண்டு வைத்து விட்டாள். பணம் கைக்கு வந்ததுமே நாளை திருமணத்திற்கு என்ன தேவையோ அதனை வாங்க ஆரம்பித்தான் செல்வா. மகேஸ்வரி முடிவு என்னாக இருக்கும் என்பதை பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது, நல்லது நடக்கும் என்று. அவன் நம்பிக்கை என்னாகும் என்று விதியின் கரங்களிலே உண்டு. நன்றி.